சின்ன சின்ன படங்கள்லாம் பார்த்து ஏதாவது தேடி கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட நிறைய படங்களை கொண்டு போய் சேர்த்துருக்கேன். அதே போல் இந்த படத்தையும் ஒரு சின்ன படமாக பார்க்கல. எல்லா படமும் நல்ல படம் தான், சின்ன படம் தான், பெரிய படம் தான். ஓடுறதை வச்சு தான் பெரிய படம் சின்ன படம்னு சொல்கிறாங்க. ஸோ அடிப்படையாக புஷ்பநாதன் வந்து ஷார்ட் ஃபிலிம் டைரக்டரெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலேருந்தே தெரியும் தம்பியை. தம்பி வந்து முதல் முதல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார், நாய் சேகர் அப்படின்னு. அந்த டைட்டில் ரைட்ஸ் நீ கேட்கலாம், முன்னாடியே வச்சுட்டேன். அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு எனக்கு கெஸ்ட்டாக கூப்பிட்டார். அந்த டைமில் ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அந்த டைமில் பார்த்துட்டு அதில் கரெக்ஷன்லாம் சொல்லி அதுக்கப்புறம் வந்து நிறைய குறும்படங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பித்தார். அப்போ நான் என்னுடைய படம் ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு படம் ஸ்டார்ட் பண்ணும்போது என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேரத்துக்கு வந்தார். அந்த டைமில் என் படம் ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆனதுனால உடனடியாக நான் வந்து உங்களெல்லாம் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டார். கோச்சிட்டு போல பாவம், அவரால் ஒர்க் பண்ண முடியல அந்த டைமில். கொஞ்ச நாள் கழிச்சுட்டு நான் படம் ஸ்டார்ட் பண்ணேன், அவர் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டார் ஒரு இடத்துல. ஸோ ஒரு சில மாதங்கள் கழித்து அப்படி வந்து நான் எப்படியாவது நான் திரும்பி வந்து வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிட்டேன் சார், சினிமா தான் முடிவு பண்ணிட்டேன், இந்த சினிமாவில் நான் ஏதாவது பண்ணியே தீரணும், அதனால் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன்னாரு. ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணேன், அடுத்த வேலை சாப்பாடு ரொம்ப கஷ்டப்படுறவங்க தொழில், டேரக்டர் தொழில், ஓட ஓடினாலும் சாப்பாடு கிடைக்காது, ஓடாட்டாலும் சாப்பாடு கிடைக்காது, அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தால் ரொம்ப கஷ்டம் அது அப்படின்னு சொன்னால், இல்லை சார் நான் ஏதாவது பண்ணியே தீர்வேன்னாப்புல. நான் வெயிட் பண்ணு, அது வரைக்கும் வேலையெல்லாம் ரிசைன் பண்ண திருப்பி போய் ஜாயின் பண்ணிக்கன்னு சொன்னால் கேட்கல. கேட்காம அவர் ஒரு சின்ன படத்தில் போய், ரொம்ப சின்ன படத்தில் போய் மாட்டிக்கிட்டு படத்தில் படத்தில் இருக்கிற வறுமையை விட வறுமை ஒரு மிக வறுமையாக வந்தார் திரும்ப. நான் இப்போ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், உனக்கு திருப்பி வேலைக்கு அப்ளை பண்ணால் வேலை கிடைக்குமான்னு கேட்டேன். நிச்சயமாக கிடைக்கும் சார்னாரு. சரி முதல்ல வேலைக்கு அப்ளை பண்ணு, வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிடணும், அப்புறம் என் சினிமானாரு. நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் சொல்லுவேன் இல்லையா, இப்போ வயசு இருக்குது, சினிமா எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் வந்து சனி ஞாயிறுன்னு ஒன்று வரும், இந்த சனி ஞாயிறு ஃபுல்லாக சினிமாக்குன்னு முடிவு பண்ணிடு, உன்னை நேர்ந்து விட்டுக்கோ, அதில் நீ தொடர்ந்து ஏதாவது பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணேன். நிறைய பேர் வந்து நம்ம சொல்லும் பேச்ச கேட்க மாட்டாங்க. யூஸ்வலாக நம்ம நானே கூட கேட்க மாட்டேன்ல, அவனுக்கு எதுவும் நல்ல நேரமாக கெட்ட நேரமோ கேட்டுட்டாப்புல தம்பி. கேட்டதுனால அவர் போய் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணிட்டாரு. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்து உண்மையாகவே வந்து டெடிகேஷனாக ஒவ்வொரு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் சினிமாவுக்காக மட்டுமே தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார் அவர். கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஷார்ட் ஃபிலிம் ஏழு ஷார்ட் ஃபிலிமு நான் புஷ்பநாதன் ஆறுமுகம்ன்ற ஒரு பையனை நாய் சேகர்ன்ற ரொம்ப அமைச்சரான ஒரு ஷார்ட் ஃபிலிமில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்குன்னு ஒரு ஃபிலிம் லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அதில் வந்து மியூசிக் வீடியோ பண்ணி அப்புறம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணி நிறைய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த லெவலுக்கு வந்தார். வந்து முடிச்சுக்கும்போது என்ன பண்ணுறது, வயசாகிடுச்சு, கல்யாணம் பண்ண வேண்டியதாக போச்சு. சரி, அப்பவும் என்ன பண்ணார், கல்யாணம் பண்ணிட்டாரு. கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைகள் இருக்குது அவருக்கு. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அவங்க ஒய்ஃப் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சார். இவர் வந்து நடுவில் வந்து டாக்டர் பட்டம்லாம் வாங்கிட்டார், பிஹெச்டிலாம் பண்ணி அவர் சர்வைவல் பண்ணுறதுக்கான விஷயத்தை எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிவிட்டு, நான் வேலையை ரிசைன் பண்ண போகிறேன், சினிமா தான் என் முயற்சின்னு சொல்லிட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கிட்டார். இறங்கி நல்ல வேலை எங்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை செய்யலை, வேறு நல்ல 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 பெரிய டேரக்டர்கிட்ட வேலை செஞ்சார். நிதிலன்கிட்ட வந்து இந்த படத்தில் நம்ம மகாராஜாவில் வந்து அசோசியேட் ஒர்க் பண்ணார். இதுக்கு நடுவில் வந்து ஒரு நாள் வந்து என்கிட்ட ஒரு அப்பப்போ என்ன பண்ணுவார்னா, இன்னொரு வேலை பண்ணுவார். சார் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன், கதை அனுப்புகிறேன்னு. கதை அனுப்பிச்சோன்னா அதில் ஒரு கேரக்டர் இருக்குது, நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொல்லுவார். ஆனால் இன்னி வரைக்கும் என்னை நடிக்க வச்சதே இல்லை. இந்த படத்தில் கூட ஒரு கேரக்டருக்கு வந்து நீங்கள் தான் இருக்கீங்கன்னு சொன்னாப்புல நானும் வந்து ரீ கிரியேட்டர்லாம் போட்டு பார்த்துருந்தோம். கடைசி வரைக்கும் என்னை நடிக்க வைக்கல அவர். சரி ஓகே, நம்ம பையன் வந்துட்டு போட்டு விட்டாச்சு. அந்த படம் முடிச்சிட்டேன் அப்படின்னாரு. நானே கடன் உடனே வாங்கி இஎம்ஐலாம் கட்டி ஒரு படம் முடிச்சிருக்கேன் அப்படின்னாப்புல. சரி, படம் பார்த்தேன். படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த படம் வந்து ஒரு டிப்பிக்கலாக ஒரு பைலட் ஃபிலிம்க்கான ஒரு படமாக தான் வச்சுருந்தார். இது அவருடைய டீம் ஒர்க். உண்மையாகவே சொல்லப்போனால் அட்டகாசமான டீம் ஒர்க்கு. படமாக நிறைய விஷயங்களை டெக்னிக்கல் ஃபைனலைஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு இந்த படம். ஸோ அப்போ நான் வந்து நான் ராமச்சந்திரன் சொன்னேன், இந்த படம் வந்து நம்ம எடுத்து ஏதாவது பண்ணணும், இந்த படத்தை ஏதாவது முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய வியாபாரத்துக்கான முயற்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தபோது இந்த படத்தை நம்மளே எடுத்து பண்ணிட்டோம் பேசாமல் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ரீஸ்ட்ரக்சர் பண்ணி புதுசாக கலர்லேருந்து சவுண்ட்லேருந்து பாட்டுலேருந்து மியூசிக்லேருந்து எல்லாத்தையும் புதுசாக பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய வியாபாரம் முடிச்சிட்டதுக்கு அப்புறம் நாங்கள் தேட்டருக்கு வரோன்றது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, ஒரு படம் எடுத்தால் விற்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சின்ன படம் கஷ்டம்னு. ஃபார்ச்சுனேட்லி கடவுள் அருளால் நாங்கள் தொடர்ந்து நிறைய படங்கள் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வியாபாரங்கள் பண்ணி முடிச்சுட்டு தான் தேட்டருக்கே வரோம். அந்த மாதிரி இந்த படம் வந்து அது மாதிரி டிஜிட்டல் முடிஞ்சிருச்சு, எஃப்எம்எஸ் முடிஞ்சிருச்சு, இந்த திருமலை சாருடைய ஆடியோ கம்பெனி வந்து ஆடியோ வாங்கினாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த படத்தோட குவாலிட்டி படம் பார்த்துட்டு அவங்க பிடிச்சி போய் வாங்கினாங்க. இப்போ தேட்ரிக்கல் இருக்குது, தேட்ரிக்கல் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ அப்போ அதுக்கப்புறம் பாட்டு போடணும்னு முடிவு பண்ணோம். பாட்டு தேவையா வேணாமான்னு பெரிய பிரச்சனைலாம் ஓடிச்சு. அதெல்லாம் தாண்டி பாட்டை போட்டுட்டோம். அடுத்து இந்த படத்தை நான் நிறைய பேர்கிட்ட காட்டிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் கேட்டேன். நான் கூட வந்து திரும்ப நம்ம புஷ்பநாதன் கேட்டேன், உங்கள் படத்தில் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து எல்லா படத்துலையும் வந்து சரண்யாவே ஹீரோயினாக போட்டுட்டு வேறு ஹீரோயினாக உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்டேன்ல, அதெல்லாம் கேட்டுருவேன். இருந்தாலும் என்னென்னா, எனக்கு உண்மையாகவே சரண்யாவுடைய திறமை மேலே மிகப்பெரிய மதிப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஊரில் வந்து குக்கிராமத்தில் இருக்க படம் எடுத்தால் கூட ஹன்சிகா மோத்வானி வந்து சிவப்பாக இருக்கிறவங்க மட்டும்தான் ஹீரோயினாக போட்டு அவங்களுக்கு கருப்பு பெயிண்ட் அடித்து தான் படம் பார்த்துட்ருக்கோம். அது வந்து தொடர்ந்தே அது வந்து பழகி போச்சு.
ஏன் நம்ம ஊர் பொண்ணு நம்ம ஊர் பொண்ணு மாதிரியே இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட நல்ல நடிப்பு இருக்கிறவங்ககிட்ட நந்திதா தாஸை கூப்பிட்டு வந்து இந்தியிலேருந்து நடிக்க வச்சு சிவப்பாக்கி நம்ம படம் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஊரில் நந்திதா தாஸ் மாதிரி நடிக்கிறதுக்கு ஆள் இருந்தபோது அவங்கள பயன்படுத்துறதில்லை. எனக்கு அது வந்து ரொம்ப அந்த வருத்தம் இருந்துச்சு. Saranya deserves better place in Tamil cinema. அது வந்து நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறேன், இன்றைக்காக நான் சொல்லவே இல்லை. இந்த படம் வந்து I was very happy. Fortunately என்னென்னா, இந்த படம் பார்த்தோன்னா நான் சரண்யாவுக்கு ஃபோன் அடித்து சொன்னேன், நீ இவ்வளோ நல்லா எமோஷ்னலாக ரொமான்டிக்காக ரொம்ப அழகாக க்யூட்டாக ஒரு படம் பண்ணியிருக்கான்னு. ஏன்னா ஐடியில் வேலை செய்கிற பொண்ணுன்னா அந்த மாதிரி இவங்க மாதிரி இருக்கக்கூடாதா இல்லையா? இருக்காங்க. ஆனால் அதை பற்றி நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, பேசாமல் ஹீரோயினை மாற்றிடலாமா சார், ரீஷூட் பண்ணுறீங்களே அப்படின்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, அவங்களே தான் ஹீரோயினாக இருப்பாங்க, வேறு யாரும் கிடையாது அப்படின்ட்டு. அதே போல் வந்து இந்த படத்துக்கு இவங்க பதிமூணு நாள் எடுத்ததெல்லாம் பிரச்சனை கிடையாது. எங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு நாங்கள் வந்து ஒரு ரீஷூட் ஷெடியூல் ஒன்று போட்டோம். மொத்தமாக ஒரு பதினெட்டு நிமிஷம் ஃபுட்டேஜை வந்து நாங்கள் வந்து ஒரு காலையில் ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஷூட் பண்ணி அதை ரெண்டு நாளில் எடிட் பண்ணோம் இந்த படத்துக்கு. அதுக்குன்னா எவ்வளோ எஃபோர்ட் எடுத்திருப்போம், எங்கெங்கெல்லாம் வந்து சப்போர்ட் கேட்டிருப்போம். எங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னாங்க. அங்கே ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா லொக்கேஷன் சொல்கிறாங்க, ஒரு ஃபேக்ட்ரி வேணும்ட்டாங்க. அப்போ வந்து என்னோடய நண்பர் பெஸ்ட் காஸ்ட்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க, அவருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து உதவி செய்யணும்னு நீங்கள் எடுத்துங்க, என் ஃபேக்ட்ரி எடுத்துங்கன்னு கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு நண்பர்களும் இந்த மாதிரி சின்ன யூனிட்டு இவங்கெல்லாம் மேலே வரணுன்றதுக்காக நிறைய விஷயத்தில் வந்து அவங்க எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்களோ அதே போல் நம்ம நண்பர்களும் வந்து உதவி செய்கிறாங்க. நம்ம ஒரு சின்ன படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இப்போது டிஜிட்டல் பண்ணலான்னு சொல்லிட்டு போகும்போது டைம்ஸ் நெட்வொர்க்னு கம்பெனி வந்து மொத்தமாக டிஜிட்டல் ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அவங்க படம் பார்த்தாங்க, அவங்களுக்கு பிடிச்சது. படம் பார்த்தோன்னே ஓகே பண்ணி வாங்கிட்டு சைன் பண்ணாங்க. அவங்க சைன் பண்ணது தான் முதல் முதல்ல எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலமாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து தியேட்டர் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். இது எல்லாமே இப்போ உங்கள் கையில் இருக்குது. ஸோ.
ஒரு ரெண்டு விஷயத்தை இங்கே ஸ்ட்ராங்காக சொல்லணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். இந்த படத்தினுடைய இயக்குனர் ஆறுமுகம் அவர்கள், அவருடைய ஃபேஸை இப்போ தான் நான் பார்க்குறேன். இந்த ஆடியோ வாங்கின உடனே ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி டிஜிட்டலில் பணமே இல்லாமல் எப்படி சிம்பிளாக மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். அந்த டைமில் தான் அந்த குரூப்பை ஃபார்ம் பண்ணி இயக்குனரையும் ராமச்சந்திரன் அவர்களையும் அந்த குரூப்பில் இணைச்சி அதுக்காக இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி பிரகாரம் ஃபார்ம் பண்ணும்போது ஒரு இயக்குனருக்கான குவாலிட்டி, ஒரு இயக்குனருக்கான தேடல், ஒரு இயக்குனருக்கான அர்ப்பணிப்பு, இவர்கிட்ட நான் ரொம்ப பார்த்தேன். ஒவ்வொரு செகண்டுக்கும் அந்த குரூப்பில் அவருடைய பதிவுகள் வரும்போது நான் ரொம்ப பிரமிப்பாக பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இயக்குனர் ஆக வேண்டும் என்று சினிமாவை நம்பி சினிமாவை தேடி ஒரு உதவி இயக்குநர்கள் வருகிற போது ஒரு மூத்த இயக்குநர்களை போய் சந்திப்பது, அவர்களிடத்தில் வேலை செய்வது, அவர்களிடம் இருக்கக்கூடிய அனுபவத்தை கற்றுக்கொண்டு படம் தயாரிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கனவுகளாக எல்லாரும் வருவாங்க. குறைஞ்சது ஒரு இயக்குநர்கிட்ட அஞ்சு வருஷமான இருந்து ஸ்பாட்டில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு ஒவ்வொன்றும் நுணுக்கங்களையும் பார்த்து ரசித்து அந்த ஒரு இன்வால்வோடு தான் ஒரு இயக்குனர் அடுத்து வருவாங்க. இல்லை அந்த இயக்குநர்களை என்னுடைய அசிஸ்டண்ட்டு, பத்தாவது அசிஸ்டண்ட்டு, ரெண்டாவது அசிஸ்டண்ட்டு, அஞ்சாவது அசிஸ்டன்ட், இவனுக்கு எல்லா திறமைகள் இருக்குது, ஒரு இடத்துல கதை சொல்ல போனாலும் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி இவரை வச்சு படம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அப்படி தான் ஒரு சினிமா இருந்தது. நாளைய இயக்குநர்கள் வந்தது பிறகு திறமை எப்படி ஒன்றா வரலான்றது அந்த நாளைய இயக்குநர்கள் வந்த உடனே தமிழ் சினிமா ரொம்ப சிம்பிள் ஆயிடுச்சு. ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நிறைய படங்கள் பிரச்சனையை உருவாக்குவதற்கு காரணமே தொழில் தெரியாமல் இருந்து நம்பிக்கையில் ஒரு ப்ரொடியூசரை தேடி போய் ஒரு கதையை சொல்லி எப்படியானா படம் பண்ணிடலான்ற நம்பிக்கையில் ப்ரொடியூசருங்களும் தெளிவான கதைகளை கேட்காமல் நம்பிக்கையாக இந்த பையனை தூக்கி விடுவோம், இப்போ அவர் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறான் அப்படின்னு வந்து மாட்டின தயாரிப்பாளர்கள் தான் தொண்ணூறு விழுக்காடு தயாரிப்பாளர்கள். ஒரு இயக்குனர் மட்டும் மிக தெல்ல தெளிவாக இருந்தால் அந்த படத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த படம் வெளிவரும். அதற்கு உதாரணம் தான் இந்த படம் காமு காபி. காரணம், ராமச்சந்திரன் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து பரன்னு ஒரு படம், சமுத்திரக்கனி சார் ஒரிஜினல் ப்ரொடியூசரே இவர் தான். அன்னைக்கு பல லட்சியங்களை பணம் போட்டார். அதில் அது ஒரு இஷ்யூவில் வந்து கவுன்சில் வரும்போது தான் நான் அவரை சந்திக்கிறேன். ஏங்க இவ்வளோ பணம் போட்டுறீங்க, எதுவுமே தெரியாமல் இருக்கீங்களே அப்படின்னு. அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் ஏதோ ஒரு துரும்பாக நான் இருந்தேன், அவ்வளோதான். ஏன்னா ஒரு படம் வெளியே வரணும், அது எந்த தயாரிப்பாளர்கள் இருந்தாலும் பணம் போட்டு படம் எடுக்கிற ஒரு படம் வெளியே வந்தால் தான் நம்ம எல்லாரும் நினைப்போம் தயாரிப்பாளர் மட்டும்தான் முழு பொறுப்புன்னு. இல்லை, அதில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய நூறு கலைஞர்களுக்கு மேலே அதில் ஒரு பத்து பேர் ரொம்ப பாதிப்புக்குள்ளாவாங்க படம் வெளியே வரலையானா. அதில் ஒரு இயக்குனர், ஒரு இசையமைப்பாளர், ஒரு கேமராமேன், ஒரு எடிட்டர், ஒரு ஆர்ட் டைரக்டர், இந்த category dance master, fight master, இதெல்லாம் புது ஒரு வர்க்கமாக இருக்கிற போது அவருடைய முதல் படைப்பு வெளியே வரலன்னா அதனுடைய கஷ்டம் உலகத்தில் எதுவுமே கிடையாது.
அந்த படத்தை வச்சுக்கிட்டு சுமந்து சுமந்து ஓடுகிற ஒரு ஒரு இயக்குனர் மட்டும் இருந்ததால் அந்த பணம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆனால் ஏதோ முத்து பவளங்கள் பார்க்குற போல இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இயக்குநர்களை கண்டுபிடிக்கிறது, உதவி இயக்குநராக இருந்து புதுசாக வர இயக்குநர்கள் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள்லாம் வந்து ஒரு இயக்குனராக அசிஸ்டண்ட் ஆகும்போது தியாகம் இருந்திருக்கிறோம். எங்களுடைய குருநாதர் அப்படி கண்ணில் அப்படி திரும்பி பார்த்தாருன்னா அவர் என்ன யோசிக்கிறான்ற அளவுக்கு நாங்கள் முன்னாடி எடுத்துன்னு போய் பேப்பரை நிட்டுவோம். அவர் என்ன சொல்ல வர்றான்றது அவ்வளோ அளவுக்கு வேற எதுவுமே மைண்டில் ஓடாது. அதுதான் இந்த இடத்துல சினிமாவில் எங்களெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கு. வெற்றி பெறுவது ஒன்று, சினிமாவில் இருப்பது அதை விட பெரியது. சினிமாவில் இங்கே இருக்கிறதே பெரிய விஷயம். எல்லாரும் நினைக்கலாம் வெற்றி தோல்விகள். இந்த இயக்குனர்கிட்ட நான் அந்த பதிவில் பார்க்குற போது ரெண்டு கோடி ரூபாய் புதுசாக வந்து படம் எடுக்கணும்னு நினைக்கிற ஒரு ப்ரொடியூசர் இந்த இயக்குனர்கிட்ட கொடுத்தா லவ் டுடேலாம் ஒன்றும் கிடையாது, டிராகன்லாம் ஒன்றும் கிடையாது, அதை விட சூப்பர் படம் இந்த இயக்குனராலையும் பண்ண முடியும். நான் பொய்க்கெல்லாம் சொல்ல, அந்த ஒரு அஞ்சு நாள் அந்த குரூப்பை ஃபார்ம் பண்ணி அந்த ஆடியோ லேபிளோட அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைல் பார்த்தேன் நான். அந்த ஹார்ட் ஒர்க்கு எதுவுமே கிடையாது. சில பேர்லாம் பணம் ஐம்பதாயிரம் அக்கௌண்ட்டுக்கு அமிச்சாதான் எடிட்டிங் கட் பண்ணுறது வர சொல்ற நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க. அவங்களால ஒரு நாளைக்கு அந்த பணம் மட்டும் இல்லை, அந்த அந்த படம் எவ்வளவு டிஸ்டர்ப் ஆகுன்றது யாருக்கும் புரியாது. அதுதான் பெரிய பெரிய படத்துல எல்லாம் பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இயக்குநர்கள் இருந்தால் ராமச்சந்திர சார்லாம் வந்து உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கு அன்னைக்கு சினிமால நீங்க விட்டீங்க பாருங்க, பரன்னு ஒரு படத்துல இந்த ஸ்டேஜில் கலைத்தாய் கொண்டு வந்து இந்த படத்துல உங்களை தயாரிப்பாக ஆக்கணும்னு சொல்லி எழுதப்பட்டது. கேபிள் சங்கர் சார் சொன்னாப்புல இந்த டைம்ல இது நடக்கணும்னு சினிமால எழுதி வச்சிருச்சு. அது போலதான் உங்களுக்கு கடவுள் இந்த இடத்துல உங்களை தயாரிப்பாளர் ஆக்கியிருக்காரு. இது ஒரு சின்ன ஜேர்னி தான், எல்லாருக்குள்ளே இருக்கும். நல்லா அழகா லவ் பண்ணுவோம், ரொம்ப பாசமா இருப்போம். பாசமாகி கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் வரும். அதை எல்லாம் மீறி டிராவல் பண்றது தான் மனிதனுடைய லைஃப் கதை. அது போலதான் ஒரு கல்யாணத்துக்கு முன்பும் ஒரு கல்யாணத்துக்கு பின்பும் அப்படின்ற ஒரு லைனோட நான் ஒரு ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தேன். இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ சிறப்பாக எடுத்திருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் இல்லை. அதே போல இங்கே வந்த பிறகு தான் தெரியுது, அருமையான எடிட்டர்.